Karur மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் தானேஷ் என்கின்ற முத்துக்குமார் ஆண்டிபாளையம் மாரியம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்து வாக்காளர்களின் காலில் விழுந்து தனது பிரச்சாரத்தை துவங்கினார். karur மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக முத்துக்குமார் என்கிற தானேஷ் போட்டியிடுகிறார். இன்று அவர் ஆண்டிபாளையம் மாரியம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்து தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். அப்பொழுது தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மீண்டும் மூன்றாவது முறையாக அதிமுக ஆட்சி அமைக்க வாய்ப்பு தாருங்கள் என்றார். மேலும் தேர்தல் அறிக்கை மூலம் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து உள்ளதாகவும் அதனை வெற்றி பெற்ற உடனே செயல்படுத்தப்படும் என்றும் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து வீரராக்கியம், கட்டளை, ரெங்கநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தார்.
பார்க்கணும்ல அப்புறம்
நல்லா இருக்கு. ஆசீர்வாதம் பண்ண.
நல்லா இருக்கு. ஆசீர்வாதம் பண்ண.
எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி பெற்ற வேட்பாளர், நம்முடைய கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், வெற்றியின் சின்னம் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு இதோ உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் டாக்டர் எடப்பாடியார் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள், அம்மா அவர்கள் எவ்வாறு ஒரு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண்களுக்கான நல்ல திட்டங்களை நலத்திட்டங்களை தந்து ஆட்சி செய்தாரோ, இப்பொழுது கடந்த 8ஆம் தேதி அறிவித்தார். அதாவது குடும்ப தலைவிகள் மாதம் 1006 கேஸ் சிலிண்டர்களை விலையில்லாமல் தருவது அம்மாவின் அரசு, நான் தருகிறேன் என்று சொன்னவர் டாக்டர் எடப்பாடியார் அவர்கள். அதுபோல விவசாயிகளுக்கு விவசாயிகள் தள்ளுபடி வேட்பாளராக இன்று நான் தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அண்ணன் போக்குவரத்து அமைச்சர் அறிவித்திருக்கின்றனர். நான் இந்த சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்தவன். இந்த சட்டமன்ற நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவன், உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவன். எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் 3 கிலோமீட்டர் பக்கத்தில் அருகாமையில் உள்ள தொழிற்பேட்டையில் தான் நான் இருக்கின்றேன் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். எதிர்கட்சி வேட்பாளர்கள் எல்லாம் 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பார்கள். அவர்கள் உங்களை வந்து சந்திப்பார்களா, உங்களை வந்து பார்ப்பார்களா என்பதை நீங்கள் ஒரு நேரம் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். எனவே உங்களுக்காக உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அரசு என்றால் அது அம்மாவின் அரசு, டாக்டர் எடப்பாடியாரின் அரசு. நீங்கள் எல்லாம் உங்களுக்காக உங்கள் தேவைகளை அறிந்து உங்கள் அருகாமையிலேயே உங்க நம்ம தொகுதியிலேயே ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறார்கள் என்றால் அது எதற்காக உங்களுக்காக நல்ல சேவை செய்ய வேண்டும், கூப்பிட்டவர்களுக்கு ஓடி போய் அந்த பணியை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தொகுதியில் வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றார். எனவே நீங்கள் எல்லாம் மறவாமல், சிந்தாமல், சிதறாமல் அம்மாவின் சின்னமாம் இரட்டை இலை, புரட்சி தலைவரின் சின்னமாம் இரட்டை இலை, ஏழைகளின் சின்னமாம் இரட்டை இலை, பெண்களின் சின்னமாம் இரட்டை இலை, மாணவர்களின் சின்னமாம் இரட்டை இலை, அந்த இரட்டை இலை சின்னத்தில் மறவாமல் வாக்களித்து பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்கள் பாதம் பணிந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.